ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான தாளிச்ச தக்காளி சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹீட்டானதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. ஒரு ஸ்பூன் தாளிக்கிற கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிறேங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மூணு பல் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் இந்த வெள்ளை பூண்டை நல்லா வதக்கிக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, அதையும் இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. இப்போ அஞ்சு தக்காளி எடுத்துருக்கேங்க. இதை கட் பண்ணி மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். எப்பயுமே தக்காளி கட் பண்ணாமல் சேர்த்தாதீங்க, அதுக்குள்ளே வெள்ளை கலர் புழு இருந்தாலும் இருக்கும். அதனால எப்பயுமே கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி தக்காளியை தண்ணி விடாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஒரு டயத்தில் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி தோலோடு சேர்த்தும் போது குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிட்டோம்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெரியவங்க லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போனாலும் தக்காளி தோல் எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு டிஸ்டர்பும் இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நான் சுடு சாப்பாடு ஆற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அங்கங்கே வெள்ளை சாதமாக இல்லாமல் நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான தாளிச்ச தக்காளி சாதம் ரெடியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.